உழவர் சந்தை உழவர் சந்தை வந்து நமது முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களால் முதன் முதலாக துவக்கி வைக்கப்பட்டது. மொத்தம் வந்து நூற்றி தொண்ணூற்றி மூன்று உழவர் சந்தைகள் நம்ம தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. உழவர் சந்தையின் முக்க முக்கிய நோக்கம் என்னன்னா, விவசாயிகள் தங்களுடைய விளைபொருள், காய்கறி மற்றும் பழங்கள் ஆகிய விளைபொருட்களை நேரடியாக நுகர்வோருக்கு நேரடியாக விற்பனை செய்வதற்கு உரிய ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி நம்ம அந்த உழவர் சந்தையை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். இது வந்து தமிழக அரசின் சீரிய திட்டத்தில் முக்கியமான ஒரு திட்டமாகும். ஸோ இதில் வந்து விவசாயிகளுக்கு என்ன லாபம்னா, வெளி மார்க்கெட்டை விட விவசாயிகளுக்கு உழவர் சந்தையில் வந்தாங்கன்னா இருபது சதவீதம் வந்து கூடுதலாக விலை வந்து கிடைக்கும். இதனால் வந்து விவசாயிகளும் பலனடைவாங்க. அதே மாதிரி நுகர்வோருக்கு என்ன லாபம் அப்படின்னா, சில்லறை வியாபாரத்தில் சில்லறை மார்க்கெட்லேருந்து அவங்களுக்கு வந்து பதினைந்து சதவீதம் வந்து கம்மியான விலை வந்து இங்கே உழவர் சந்தையில் கிடைக்குது. அதனால் வந்து நுகர்வோருக்கும் வந்து இதில் லாபம். ஸோ இதனால் விவசாயிகள் மற்றும் நுகர்வோருக்கு வந்து இரு ரெண்டு பேருக்குமே இது வந்து ரொம்ப லாபகரமான ஒரு திட்டமாகும். இதனால் விவசாயிகள் மட்டுமல்லாமல் நுகர்வோரும் இதில் பயனடைகின்றனர். அதே மாதிரி வந்து விவசாயிகளுக்கு தேவையான தொழில்நுட்பங்களும் நம்ம வேளாண்மை விற்பனை மற்றும் வணிகத்துறையின் மூலமாக அவங்களுக்கு என்னென்ன காய்கறிகள் சாகுபடி செய்யலாம், எந்த பருவத்தில் வந்து பயிரிடலாம் அப்படின்றத நம்ம அவங்களுக்கு தொழில்நுட்ப விளக்க உரையும் அப்பப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது நம்ம மட்டும் இல்லாமல் தோட்டக்கலை துறையின் மூலமாகவும் அவங்களுக்கு தேவையான அந்த காய்கறி விதைகள், நாற்று, இது எல்லாமே வந்து நம்ம அதுவுமே நம்ம அவங்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு வாங்கி தரோம். இதெல்லாம் வந்து நம்ம உழவர் சந்தையின் மூலமாக விவசாயிகளுக்கு செயல்படுத்துகிறோம்.